வணக்கம். 12ஆம் வகுப்பு இயற்பியல் ஐந்தாவது பாடம் மின்காந்த அலைகள் (Electro magnetic Waves) ஆகும். இந்த பாடத்தில் மின்காந்த அலைகள் என்றால் என்ன, அவை எவ்வாறு உருவாகின்றன, அவற்றின் பண்புகள் என்ன மற்றும் அவற்றின் பயன்கள் என்ன போன்ற தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. ஐந்தாவது பாடத்தில் உள்ள முக்கிய தலைப்புகள்: மின்காந்த அலைகள் உருவாக்கம். மின்காந்த அலைகள் மின்னூட்டங்களின் முடுக்கத்தால் உருவாக்கப்படுகின்றன. மின்காந்த அலைகளின் பண்புகள், மின்காந்த அலைகளின் திசைவேகம், அலை நீளம், அதிர்வெண் போன்ற பண்புகளைப் பற்றி அறியலாம். மின்காந்த அலைகளின் பண்புகள், மின்காந்த அலைகளின் திசைவேகம், அலைநீளம், அதிர்வெண் போன்ற பண்புகளைப் பற்றி அறியலாம். மின்காந்த அலைகளின் நிறமாலை. ரேடியோ அலைகள், நுண்ணலைகள், அகச்சிவப்பு கதிர்கள், புலப்படும் ஒளி, புற ஊதா கதிர்கள், எக்ஸ் கதிர்கள் மற்றும் காமா கதிர்கள் போன்றவை மின்காந்த நிறமாலையில் அடங்கும். மின்காந்த அலைகளின் பயன்கள். மின்காந்த அலைகள் பல்வேறு துறைகளில் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த பாடத்தை நன்கு புரிந்து கொள்ள தமிழ்நாடு சமச்சீர் கல்வி பாடப்புத்தகத்தை படிக்கவும். மேலும் மாதிரி வினாத்தாள்கள் மற்றும் புத்தகங்களை பயிற்சிகளையும் பயிற்சி செய்யவும். நன்றி. எனது சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேரவும். நன்றி.